Dhanusu இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதாங்க பார்க்க போறோம். பொதுவா சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது தனுசுவை பொறுத்தளவுல அவருடைய பொறுப்புகள் என்னவாக இருக்குன்னா, வருமானத்தை தரக்கூடியவர் அவராக தான் இருப்பார். குடும்பத்தின் சூழல், இந்த குடும்பத்தின் சூழல் எத்தகையதாக அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு பொறுப்பாளியும் சனி பகவான் தான். அவங்க ஏதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஏதாவது எழுதுறாங்க அப்படின்னா அதுக்கான காலம் இந்த நேரம் இருக்கான்னா இருக்கு, தாராளமா அதுக்கு எழுதலாம். இப்ப படிப்புக்காக அல்லது வருமானத்திற்காக இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை, வீடு மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இப்ப இருக்கான்னா கட்டாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. Dhanusu இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதாங்க பார்க்க போறோம். பொதுவா சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது தனுசுவை பொறுத்தளவுல அவருடைய பொறுப்புகள் என்னவாக இருக்குன்னா, வருமானத்தை தரக்கூடியவர் அவராக தான் இருப்பார். வருமானத்திற்கு அதிபதி அவரே. அவங்களுடைய ஜாதகருடைய பேச்சு, தனுசு லக்னக்காரங்க எந்த பே பேசுறாங்கன்னா அந்த பேச்சினுடைய நிலையினுடைய தன்மைகளை வெளிப்படுத்தக்கூடியவர் சனி பகவானா தான் இருப்பார். குடும்பத்தின் சூழல், இந்த குடும்பத்தின் சூழல் எத்தகையதாக அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு பொறுப்பாளியும் சனி பகவான் தான். அப்போ படிப்பு, வருமானம், பேச்சு அப்படிங்கிற ஒரு நிகழ்வை சனி பகவான் தான் கொடுக்கணும். அதே போல முயற்சி, ஜாதகரின் முயற்சிக்கேற்ற பலன்களையும் அவங்களுடைய கம்யூனிகேஷன் சார்ந்த நிகழ்வுகளையும் போட்டித் தேர்வுகள் சார்ந்த நிகழ்வுகளையும் அவர் தான் பிரதிபலிக்கக்கூடியவராக இருக்கார். சரி, இந்த நேரத்துல இவங்க ஏதாவது அந்த கீழ்நிலை வேலைகளுக்காக அவங்க ஏதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஏதாவது எழுதுறாங்க அப்படின்னா அதுக்கான காலம் இந்த நேரம் இருக்கான்னா இருக்கு, தாராளமா அதுக்கு எழுதலாம். ஆனா கொஞ்சம் குறைவான சம்பளத்துல தான் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அதற்கான பயிற்சி முயற்சி எடுக்கிறீங்க, அதுக்காக படிக்கிறீங்க அப்படின்னா அது தாராளமா உங்களுக்கு கிடைக்கும். சரி, அடுத்ததாக நீங்க இப்போ படிக்கும்போது எலக்ட்ரானிக் அண்ட் இரும்பு இயந்திரங்கள் தொடர்பான ஒரு கல்வியை நீங்க படிக்கிறீங்க ஐடி ஃபீல்டில், இப்போ வந்து உங்களுக்கு படிக்கிறப்போவே வேலைக்கான வாய்ப்புகள் தேடி வருமா அப்படின்னா தேடி வரும். ப்ராஜெக்ட் ஒர்க் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இப்போ நாலில் சனி இருந்தால் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் இங்கே கொஞ்சம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்து அந்த சனியுடைய பார்வை அப்படிங்கிறது ஆறாம் இடத்திற்கு விழுகிறதுனால இடம், வீடு, சொத்து, சுகம் சார்ந்த நிகழ்வுகளை கடனாக மாற்றும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. அப்ப அதற்கான தேவைகளும் அங்க அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய முயற்சி இடம் வாங்குவதாக அல்லது வீடு கட்டணும் அப்படிங்கிறதாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. இப்ப படிப்புக்காக அல்லது வருமானத்திற்காக இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை, வீடு மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இப்ப இருக்கான்னா கட்டாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த நேரத்துல உங்களுக்கு படிப்பு வந்து கொஞ்சம் ரொம்ப மந்தமாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. ஏன்னா இயல்பாவே சனி பகவான் ரெண்டாம் இடத்திற்கு அதிபதி ஆயிட்டாருன்னா அவங்க ரொம்ப ஃபாஸ்டாலாம் படிக்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்லோவா படிப்பாங்க. ஆனா ஸ்லோ அண்ட் ஸ்டெடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப நிறுத்தி நிதானமா படிச்சாலும் நல்லா அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். பட் அதே நேரத்துல அவங்க ஒரு விஷயத்த எடுக்க முடிவு பண்ண மாட்டாங்க, வள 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 வளன்னு பேசுவாங்க. ஆனா முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு ரொம்ப பிரம பிரயத்தனம் பண்ணக்கூடியவங்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த அளவுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியாக இருந்து சில அவஸ்தைகளை கொடுத்தாலும் கூட அவங்களுடைய அந்த படிப்புக்கும் முயற்சிக்கும் ஏற்ற பலன்களை, அவங்களுடைய வருமானத்திற்கும் கம்யூனிகேஷனுக்கும் ஏற்ற பலன்களையும் அவர் நல்ல விதமாகவே கொடுக்க கடமைப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இடம் வீட்டிற்காக ஒரு செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, திடீர்னு பூமி யோகம் உண்டு, திடீர்னு ஒரு இடம் நல்ல விலைக்கு வரும், நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. எதிர்பாராத திடீர் சுப விரய செலவாக நீங்க இப்ப மாத்திக்கிறீங்க. அதுவும் இடம் சார்ந்து, சொத்து சார்ந்து, வண்டி வாகனங்கள் சார்ந்த நிகழ்வாக அது இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளையும் நன்மைகளையுமே ஏற்படுத்தி தரும். சரி, இப்ப கூட்டு தொழில் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப பண்றதுக்கான காலம் இருக்கான்னா நல்லாவே இருக்கு. அர்த்தாஷ்டம சனிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு அந்த வருமானத்தை அவர் தரணும். நாலாம் இடம்ங்கிறது கூட்டு தொழில், கூட்டு தொழில் மூலமாக அந்த வருமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பும் அங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கூட்டு சேர்ந்து செய்யறவங்களுக்கும் அது லாபத்தை தரும், அடுத்து உங்களுக்கும் வருமானத்தை தரும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. ஆனா அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால எண்ணிய காரியங்கள் நிறைவேறுவதற்கு கூடுதலாக நீங்க என்ன பண்ணணும் அந்த வருமானத்தினுடைய நிலையை அப்படின்னா, கால பைரவ அஷ்டகம் வந்து கேளுங்க அல்லது படிங்க. அதை படிக்கிறீங்க அல்லது கேட்குறீங்க அப்படின்னா அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். கருப்பசாமி வழிபாடு பண்ணினாலும், அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய, வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை நீங்க வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா அதற்கான சாதகமான பலன்கள், நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஆக மொத்தம் இந்த தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருந்தாலும் கூட வருமானத்திற்கு ஏற்ற பலன்களையும் முயற்சிக்கு ஏற்ற பலன்களையும் கிட்டத்தட்ட அவர் அறுபது சதவீதமான பலன்களை தரப்போறாரு. அனுபவிக்க தயாராக இருங்க. நன்றி.